வணக்கம். தேம்பாவணி பாயிரம் பாடல் 4. சூசை உற்றன வரங்கள் தூய்கடல் கடக்கலில்லால் ஓசை உற்றொழுகமிர்தம் உடைக்கடல் என்ன நண்ணி பூசை உற்றதனை நக்க புக்கன உளத்தை தூண்டும் ஆசை உற்று ஊமனேனும் அருங்கதை அறையில் உற்றேன்.
அன்பு நண்பர்களே வணக்கம். இன்று பாயிரத்தின் நான்காவது பாடலை பார்க்க இருக்கிறோம். இந்த பாடல் ஒரு அருமையான பாடல். சூசை ஒரு அளவு கடந்த கடல் போன்ற பல வளங்களை கொண்டவர். அவருடைய கதையை எப்படி சொல்லப் போகிறேன் என்று சொல்லுகிறார். சூசை உற்ற வரங்கள் தூய் கடல் கடக்கல் இல்லால் ஓசையுற்று ஒழுகு அமிர்தம் உடை கடல் என்ன நன்னி பூசையுற்று அதனை நக்க புக்கென உளத்தை தூண்டும் ஆசையுற்று ஊமனேனும் அருமங்கதை அறையல் உற்றேன். அதாவது கரை கடந்தவன் இந்த வளன். ஏனென்றால் அவ்வளவு வரங்களை கொண்டவர். அவ்வளவு வரங்களை கொண்ட இந்த கடலை முழுமையாக நம்மால் கடந்துவிட முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. ஆழமான கடலை பற்றி சொல்லுகிற பொழுது தமிழில் ஒரு பழமொழி இருக்கிறது. அதாவது கடலின் ஆழத்தை கண்டவர் யார் என்பது. அதுபோல இந்த வளனாரும் கடல் போன்றவர், அவ்வளவு வளங்களை கொண்டவர். ஆகையால் அவரை பற்றி ஏதாவது சொல்ல வேண்டுமே, கடல்தான், அதை கடக்க முடியாதுதான், அளக்க முடியாதுதான், இருந்தாலும் சொல்ல வேண்டுமே என்ற ஆசையால், நசையால், ஆசையால் அந்த கடலுக்கு அருகில் போய் அமர்ந்தேன். அதன் அலைகள் கரையை வந்து எட்டி பார்க்கிற பொழுது அதை கொஞ்சம் சுவைத்து பார்த்தேன்.
அமர்ந்தேன், சுவைத்தேன், அள்ளி அமிர்தம் போல் இருக்கக்கூடிய அந்த வளங்களில் சிலவற்றை பருகவும் செய்தேன். இப்பொழுது அதை உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். ஆனால் அவை அடக்கமாக இந்த பாடலை பாடுகிறார். ஆனால் நானோ ஒரு ஊமை போன்றவன். ஊமை என்றால் அவர் ஊமை அல்ல. அவர் எதை சொல்கிறார் என்றால் தான் வெளிநாட்டவர் என்பதும், தன்னுடைய tamil அறிவு என்பது அவ்வளவு புலமை வாய்ந்ததாக இல்லை என்பதையும் அவை அடக்கமாக இங்கே எடுத்துச் சொல்லுகிறார். எனவே தான் அள்ளி பருகிய சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்று இந்த அவை அடக்க பாடல் சொல்லுகிறது. நன்றி.